வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவுடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சார், இன்னைக்கு டிவி ஆன் பண்ணாலே குடிப்பழக்கத்துக்கு அடிமை என்று எல்லாருமே பேசப்படுறாங்க.
சொல்லுங்க ஐயா. ம் ம்
நாடு எதை நோக்கி போய் கொண்டு இருக்கு சார்?
ஓகே, நீங்க ஏன் டிவி பாக்குறீங்க?
டிவி பார்த்தானே சார் ஆகணும், நாட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமே.
நாட்டு விஷயத்தை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், சரியா?
சரி சார். ம்
இப்போ நீங்க வந்து நாடு எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது, அதாவது குடிப்பழக்கத்துக்கு எல்லாருமே ஆளாகிறாங்க, இதுதான் உங்க கேள்வி.
ஆமாம் சார். ஆமாம், கேள்வி சார்.
ஏன் அதுக்கு சுத்தி வளைச்சு வரீங்க? உங்க வீட்டில் யாருன்னா குடி குடிக்கிறீங்களா?
இல்லை சார், நாங்கள் யாரும் குடிக்கிறது இல்லை சார்.
யாருமே குடிக்கிறது இல்லை.
இல்லை சார்.
ஓகே, குடிச்சு தான் பார்க்கறதே.
இல்லை, அது நமக்கு
ம்
அந்த மாதிரி ஒரு இது இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அரசாங்கமே நடத்துது இல்லை. இப்போ நீங்கள் வந்து அரசாங்க அரசாங்கம் நடத்துகிற அந்த ரேஷன் கடையில் போயிட்டு அரிசி வாங்குறீங்க.
ஆமாம் சார்,
அப்போ நீங்கள் அரசாங்கம் நடத்துகிற கடையில் போய் அதை வாங்கணுமா இல்லையா?
வாங்கி தான் ஆகணும் சார்.
வாங்கி தான் நான் அப்போ வாங்குங்க, குடிங்க, அரசாங்கத்துக்கு வருமானம் தானே.
ஆமாம் சார்.
ஸோ இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம்? குடிப்பழக்கத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டானா?
ஆ
நிச்சயமா உண்டு. அதாவது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா தென்மேற்குல வந்து ஒரு தாழ்தளம் அமைச்சு வீடு கட்டியிருப்பாங்க.
ஓகே,
அதாவது மெயின் என்ட்ரன்ஸே வீட்டோட நுழைவாயில தென்மேற்குல இருக்கும். ரெண்டாவது தென்மேற்குல மாடிப்படி மாடிப்படி போட்டு அது கீழே பில்லர் சப்போர்ட் கொடுத்து மாடிப்படி போட்டிருப்பாங்க.
சரி
இது வந்து ஒரு குடிப்பழக்கத்துக்கு ஆளாகக்கூடிய வீடு அந்த வீடுன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே ஆண்கள் வந்து ரொம்ப குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். இப்போ ஆண்கள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாவதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம வீட்டை ரொம்ப உற்று கவனிக்கும் போது வீட்டோட கிழக்கு பக்கம் வந்து அது வந்து ஒரு பிரதானமான பக்கமாக இருக்குது இந்த ஆண்கள் குடிப்பழக்கத்துக்கு.
சரி சார்.
அதாவது கிழக்கு வந்து காலி இடம் இல்லாமல் எல்லை வரைக்கும் வீடு கட்டினவங்க நிச்சயமா குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. அவங்க வந்து ஒரு மீள முடியாத பழக்கமாக போயிடுது. காரணம் என்னன்னா கிழக்கு பக்கம் வந்து ஆண்கள் சம்பந்தப்பட்டது. ஸோ அந்த கிழக்கு பக்கம் எப்பவுமே காலி இடம் இருக்கணும்னு சொல்கிறோம். காலி இடம் இல்லாத பட்சத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கிற இடம் வாங்கலாம். இல்லை அங்கே இடமே இல்லைன்னா நம்ம இருக்கிறது ஒரு கம்மியான இடம் தான் இருக்குதுன்னா அந்த பக்கம் ஒரு ரெண்டு அடி காலி இடமாவது விட்டு நம்ம வீடு கட்டணும்.
சரி சார்.
இப்போ அப்படிலாம் இல்லாமல் நான் மொத்தமாக வீடு கட்டுறேன் அப்படின்னும் போது கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் வாழக்கூடிய ஆண்கள் பாதிக்கிறாங்க.
ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க.
அதாவது கார்னரை ஃபுல் எட்ஜி கவர் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு தருணத்தை கொடுக்குது.
ஆ ஆமாம், கிழக்கு பக்கம் ஃபுல்லாக நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, காலி இடமே விடலை அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வாழக்கூடிய ஆண்கள் வந்து நிச்சயமாக குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க.
ஓகே. ஆ ஓகே
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா தென்மேற்குல அந்த மாடிப்படி, தென்மேற்குல மெயின் என்ட்ரன்ஸ் வீட்டுக்கு, இந்த ரெண்டு பகு ரெண்டு ரெண்டு திசைகளும் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆண்களை தானாகவே கொண்டு போகும். ஸோ இது வந்து வாஸ்துல ஒரு மிகப்பெரிய தவறு.
Okay sir.
இப்போ குடிப்பழக்கத்துலேருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா இந்த கிழக்கு பக்கமும் தென்மேற்கும் சரி பண்ணிக்கிட்டா நிச்சயமா நம்ம குடிப்பழக்கத்துலேருந்து வெளியில வந்துடலாம்.
ஆ Okay sir.
So யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்களோ அவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து அவங்க குடும்பத்தாரெலாம் அவங்கள வெளியில கொண்டு வரணும் அந்த பழக்கத்துலேருந்து அப்படின்னு பா நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த கிழக்கு பக்கமும் தென்மேற்கு பக்கமும் பாருங்கள், அதை வந்து சரி பண்ணிக்கங்க. நீங்களும் வந்து அந்த அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில வந்து ஒரு நிச்சயமான ஒரு நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு குடும்ப சூழலை உங்களாலும் உருவாக்க முடியும்.
கிழக்கிலும் தென்மேற்கிலும் கவனித்து வீடு கட்டினா சரி பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கு தகுந்த வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகலாம்.
கவனித்து நீங்க வந்து சரி பண்ணிக்கணும் வீட்டை. ஆமா, நிச்சயமா அது வந்து மாறி நம்ம வெளியில வந்துடலாம். கம்மி ஆகலாம் இல்லை, நிச்சயமா வெளியில வந்துடலாம் குடிப்பழக்கத்திலிருந்து.
ஓகே சார். இல்லை மாறினா நன்றி, எல்லாருக்குமே நன்றி தான் சார்.
ஆமா, எல்லாருக்குமே அது சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கும்.
ஏன்னா இன்னைக்கு குடிப்பழக்கன்றது எல்லா சமுதாயத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கு சார்.
கெடுத்துக்கிட்டு இருக்கு.
அதனால திருந்தி நல்லபடியா வர்றது எல்லாருக்கும் சந்தோஷம் தான் சார்.
ஓகே, அது வந்து யாரெல்லாம் அந்த மாதிரி பழக்கத்துல இருக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து நீங்க வெளில வந்துருங்க.
ம் நெக்ஸ்ட், ஆண்கள் மட்டும் இப்போ குடிக்கிறது இல்லை, ஆனா பெண்களும் இப்போ குடிக்கிற ஒரு கட்டாயமா ஆயிடுச்சு சார்.
சொல்லுங்க ஐயா. ம்,
இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா சார்?
நிச்சயமா உண்டு. இப்போ வந்து நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், பெண்கள் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க வந்து வீட்டுக்கு தெரியாம குடிக்கிறாங்க. எப்படி ஆண்கள்லாம் முதல் முதல்ல அதை ஆரம்பிக்கிறாங்களோ அதே மாதிரி வீட்டுக்கு தெரியாம குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு மீட்டிங் போகிறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, அங்கே குடிக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லி பழக்கம் கொண்டு வந்து அவங்க வீட்டிலேயே வாங்கிட்டு வந்து குடிக்கிற பழக்கத்துக்கு வந்துட்டாங்க இப்போ பெண்கள். இப்போ பெண்கள் குடிப்பழக்கம் அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு பக்கம் எந்த வீடெல்லாம் மூடப்பட்ட வீடாக இருக்கோ அந்த வடக்கு பக்கமும், ரெண்டாவது வடகிழக்கு பகுதியில் கிழக்கு பக்கம் படிக்கட்டு, இந்த வீட்டிலெல்லாம் வந்து வாழக்கூடிய பெண்கள் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க.
ஓகே. அடிமையாகிறாங்க.
ஸோ இது வடக்கு பக்கம் மூடப்பட்ட வீட்டில் வசிக்கிறது தவறு.
தவறு.
ரெண்டாவது வடகிழக்கு பகுதியில் மாடிப்படி, அது வந்து வாஸ்துல மிகப்பெரிய தவறுன்னு சொல்லலாம். வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டு இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்த அமைப்புல இருக்கக்கூடிய வீட்டில் வாழக்கூடியவர்கள் பெண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அந்த மடு ம பெண்கள் வந்து மது பழக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த வடக்கு பக்கம் கொஞ்சம் காலி இடத்த விட்டு அந்த மாடிப்படி அவங்க மாற்றி அமைச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமா அவங்க வெளியில வந்துடலாம்.
அதாவது சார், வடகிழக்குல படி இல்லாமலும் ஆஹ் வடக்கு மூடப்படாமல் இருந்த பட்சத்தில் இவங்க நல்ல ஒரு தருணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது.
ஆமா, மூடப்படாம இருக்கக்கூடிய வீட்டுல ஆமா குடிப்பழக்கத்துக்கு வெளியில நிச்சயமா வந்துருவாங்க.
வந்துருவாங்க. இப்போ எங்க பார்த்தாலும் அதிநவீன ஹாஸ்பிட்டல்கள் உருவாகுது சார்.
ம்.
இதுக்கும் என்ன காரணம் சார்?
இதுக்கும் வாஸ்துக்கும் காரணம் உண்டான்னு அதுக்கும் வாஸ்துக்கும் ரிலேட் பண்றீங்களா?
அதான் சார் கேள்வி.
அதாவது ஊர்ல ஒரு கிராமத்துலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தடி எடுத்தவன்லாம் தண்டல் காரணம் ஆயிட்டான் அப்படின்னு.
<laughs> ஆமா சார், அந்த பழமொழி.
அதாவது என்னன்னா, ஆமா, ஒரு வீடு நான் வந்து வாஸ்து பார்த்து நான் கட்டிட்டேன்
ஆ ஓகே,
அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, வீடு கட்டியிருக்காங்களோ அவங்கெல்லாம் அடுத்தடுத்து கட்ட போற வீட்டுக்கோ இல்லை கட்டடத்துக்கோ அவங்க வந்து வாஸ்து பார்க்கறதுக்கு திரும்ப கூப்பிடுறது இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு வீடு தான் நம்ம வாஸ்துப்படி கட்டிட்டோமே, நமக்கே எல்லாம் அந்த வாஸ்துலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க அடுத்து கட்ட போற பில்டிங்க்கெலாம் வந்து யாரையுமே கூப்பிடுறதில்ல.
கட்டிட்டோம்.
அவங்களே வந்து யோசிச்சு எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி அமைப்புல அவங்க கொத்தனார்கிட்ட சொல்லி வீடு கட்டுறாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆ
இந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்போ நான் வந்து ஒரு வடக்கு பக்கம் பார்த்த வீடு நான் கட்டிட்டேன் ஐயா,
ஓகே.
எனக்கு வாஸ்து எல்லாம் தெரியும், நான் யாருமே கூப்பிட மாட்டேன், அடுத்து நான் ஒரு பில்டிங் கட்ட போறேன் அப்படின்னு நான் யோசனை பண்ணி நான் என்ன பண்றேன், ஒரு மேற்கு பத்து பார்த்து ஒரு பில்டிங் கட்டுறேன்.
ஓகே, சரி. சரி,
இப்போ வடக்கு பார்த்த வீட்டுக்கு உள்ள அமைப்பு தான் மேற்கு பார்க்க மேற்கு பார்த்த பில்டிங்க்கு வருமா அப்படின்னா நிச்சயமா வராது. ஸோ அப்போ நான் வந்து எனக்கு தெரியாமலே நான் வந்து தவறை செய்கிறேன் அந்த வீட்டில். அப்போ நான் செய்யக்கூடிய தவறு வந்து என்னை பாதிக்கும்ல.
கண்டிப்பா.
ஸோ இதுக்கு வந்து யார் காரணமாக இருக்க முடியும்? நானே தான் காரணமாக இருக்க முடியும். அப்போ எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு நான் செஞ்சதுனால அது ஒரு அதனுடைய பாதிப்பை வந்து நான் தான் அனுபவிக்கணும்.
அதான் அது தெரியாம அது பண்ணதுனால அந்த பாதிப்பு.
பண்ணதுனால என்ன வந்து ஒரு வீடு நான் கட்டிட்டேன்ல, எனக்கு வாஸ்து எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு நான் கட்டிட்டேன்.
அது சரி.
ஆனால் நான் இப்போ கட்ட போகிற பில்டிங் வந்து என் தொழில் நிமித்தமாக நான் கட்டும்போது அது வந்து அது மேற்கு பார்த்த பில்டிங்காக இருக்குது.
ஓகே, அது சரி.
பட்டு வடக்கு பார்த்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் நான் மேற்கு பார்த்து கட்டுறேன் அப்படின்னா, ஸோ அது சில உள்ள அமைப்புகள்லாம் மாறும் இல்லையா?
ஆமா.
அந்த உள்கட்டமைப்புலாம் மாறும்போது மேற்கு பார்த்த பில்டிங்க்கு வேற மாதிரி இருக்கும், வடக்கு பார்த்த பில்டிங்க்கு வேற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற ஒரு என்னுடைய அதி மேதாவித்தனத்தில் நான் பண்ணும்போது அது நான் தவறுக்கு உள்ளாகிறேன், அந்த பாதிப்புக்கு நான் உள்ளாகிறேன்.
ஓகே.
இப்போ பாதிப்புக்கு உள்ளாகும் போது எனக்கு வந்து நோய் வரும், இல்லைன்னா பண பிரச்சனை வரும், இல்லைன்னா வந்து வாழ்க்கையில வந்து நிறைய இந்த குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ குடும்பத்துல பிரச்சனை வந்ததுன்னா தீர்த்துடலாம்.
தீர்த்தரலாம் சார்.
அப்போ பண பிரச்சனைனா அதை நம்ம உழைச்சி பணம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்போ நோய் வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி தீர்க்க முடியும்?
தீர்க்க முடியும். மருத்துவமனை தான் போய் ஆகணும்.
மருத்துவமனைக்கு தான் போயாகணும்.
போய் ஆகணும்.
அப்போ என்ன மாதிரியான ஆட்கள் வந்து உலகத்துல எவ்வளோ பேர் இருப்பாங்க இல்லையா?
ஆமா சார், இருக்கலாம்.
ஆஹ் அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தவறான பில்டிங் கட்டும்போது அவங்களுக்கும் அந்த உடல்ல வந்து வியாதி வரும்.
வியாதி
ஸோ அதெல்லாம் தீர்க்கணும்னா ஒரு ஹாஸ்பிட்டல் பத்தாது.
பத்தாது.
அதனால தான் வந்து அதிநவீன மருத்துவமனைகள் பார்த்தீங்கன்னா உருவாகி வருவதற்கு காரணம், அந்த தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆயிட்டான்ற கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு நான் கட்டிட்டேன் வாஸ்து பார்த்துன்னா அதுக்கப்புறம் நான் யாரையும் நான் கூப்பிட்றது இல்லைன்னும் போது, ஸோ நான் அந்த நோய்க்கு நானே வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட்டு நானே வர வைக்கிறேன். அதனால ஹாஸ்பிட்டல் நான் போக வேண்டியதாகுது.
கட்டாயம் ஆயிடுது.
ஸோ அதனால தான் ம மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள்லாம் உருவாகிறதுக்கு காரணம் அதுதான்.
இப்போ ஒரு நம்ம ஒரு கிராமத்துல இருக்கிறோம், ஒரு வாஸ்து ஒரு மனை வாங்குறோம் சார்.
ஓகே.
வாங்கிட்டு நம்ம கட்டிடுறோம். இப்போ கிராமத்துங்களில் நம்ம எப்படி வேணா நம்ம இஷ்டத்துக்கு வடக்க பார்த்து கட்டலாம், தெற்க பார்த்து கட்டலாம். ஆனா நகர நகரத்தாருங்களுக்கு ஆனா அப்பார்ட்மெண்ட்ல வசிக்க வேண்டிய ஒரு கட்டாயமா இருக்கு இப்போ, இடம் பற்றாக்குறையால.
ம் ம் ம்
இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க சார், உங்க கருத்து?
இல்லை, அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பார்க்கணுமான்னு கேட்குறீங்களா?
ஆமா சார். ஏன்னா அங்க பத்து குடும்பம் இருக்குது. அந்த பத்து குடும்பத்துக்கும் அவங்க வாஸ்து எதுவும் பாக்குறது இல்லை, ஆனாலும் கட்டிடுறாங்க சார்.
இருக்கு, கட்டிடுறாங்க.
அதுல ஏதாவது ஒரு இது இருக்குமா சார்?
அதாவது சிம்பிளாக கேட்கலாமே நீங்கள் இந்த கேள்வியை சுற்றி வளைச்சு கேட்குறீங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பார்க்கணுமா, இதுதானே உங்கள் கேள்வி?
பார்க்கணும். ஆமா சார்.
ஓகே. இப்போ வந்து இறைவன் வந்து எல்லாத்துக்குமே ஒரே நேரத்தில் தான் மழையை கொடுக்குறாரு.
ஆமா சார்.
இப்போ அந்த மழை நீர் வந்து போய் சேர்ற இடத்த பொறுத்து அதனுடைய தன்மை மாறுது. ஒரு ஒரு மழைத்துளி வந்து கோவிலாண்ட இருக்கக்கூடிய குளத்துல விழும்போது அது புனித நீராக மாறிடுது. அந்த மழை நீரே வந்து சாக்கடை நீர்ல விழும்போது அது அது கெட்ட நீராக மாறி போகுது, சாக்கடை நீராக மாறி போகுது, அதனுடைய தன்மை மாறி போகுது.
மாறிடுது.
அதே மழை நீர் கடல்ல விழும்போது உப்பு நீராக மாறி போகுது. ஸோ இறைவன் வந்து நமக்கு ஒரே ஒரு மழையை தான் கொடுக்குறார். அது சேர்ற இடம் பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மையை வந்து முடிவு பண்ணுது. அப்போ அப்பார்ட்மெண்ட்டு நீங்கள் இண்டிவிஜுவல் வீடுன்னு பார்க்கும்போது இதை நம்ம அறிவியலாக கூட பார்க்கலாம். அதாவது அறிவியல நம்ம படிக்கும்போது ஸ்கூலில் படிச்சிருப்போம்.
ஆமா.
நீங்கள் ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. ஒரு அணு ஒரு அணுவை நம்ம வந்து உடைச்சோம்னாக்கா அதுக்குள்ள எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மூணு இருக்கும்.
ஆமா சார்.
அது அதை நம்ம உடைக்கும் போது ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் ஒரு அணுவை உடைக்கும் போது பல எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்ஸ் வரும்.
ஆமா.
அதை நம்ம உடைக்கும் போது அதுக்குள்ளவும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்ஸ் தான் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு இண்டிவிஜுவல் வீடாக இருக்கலாம் அல்லது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம்.
எல்லாத்துக்குமே விதி ஒன்று தான்.
ஓகே.
எப்படி அந்த அணுவை நம்ம வந்து பிளந்தோம்னா அதுக்குள்ள புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் வீடு கட்டினீங்கனாலும் வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் விட்டு சதுரம், செவ்வகம், உச்ச வாசல், இந்த வடகிழக்கு பள்ளம், தென்மேற்கு உயரம், இந்த அமைப்பில் நீங்கள் வீடு கட்டுறீங்களோ அதே அமைப்பு தான் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பொருந்தும்.
ஓகே.
ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் உயிர் வாழணும்ல, அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்ல.
ஆமா. ஆமா சார். ஆமா சார்.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தே ஆகணும்.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பொருந்துமானா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன சார் வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் ஒவ்வொரு நகரத்துலேயும் பெருகி கொண்டு வருது.
ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெங்களூரில் அதிகமாக இருந்தது, பாம்பேல அதிகமாக இருந்தது, சென்னையில் அதிகமாக இருந்தது. இப்போ எல்லா தலைநகரங்கள்லையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து அப்பார்ட்மெண்ட் பெருகி வருது. இப்போ அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்கிறவங்களும் மனிதர்கள் தானே, இப்போ அவங்களும் வந்து செல்வ செழிப்பாக தானே இருக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆமா. ஆமா சார்.
இதில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் நம்ம திங்க் பண்ணலாம், இழப்புடன் கூடிய வாழ்க்கை, இழப்பில்லாத வாழ்க்கை. நமக்கு வாழ்க்கை எப்படி வேணும்? இழப்போடும் வேணுமா, இழப்பு இல்லாமல் வேணுமா? இழப்பு இல்லாமல் வேணும்னா நம்ம நிச்சயமாக அப்பார்ட்மெண்ட்டில் வாஸ்து பார்த்து தான் ஆகணும். அப்போ அப்பார்ட்மெண்ட்டில் வாஸ்து எந்த அளவுக்கு பொருந்தும் அப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட் மொத்த பில்டிங்கோட வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளாட்டுக்கு வந்து நிச்சயமாக வந்து வாஸ்து பொருந்தும். ஏன்னா அந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிளாட்ல தான் வந்து வடக்கும் கிழக்கும் ஜன்னல் இருக்கும். வடக்கு அந்த ஜன்னலை திறந்தீங்கன்னா வானம் தெரியும் உங்களுக்கு. ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு பார்க்கணும் அப்படின்னும் போது சதுரம் செவ்வகம்லாம் பார்க்க முடியாது, உச்சவாசல் இருக்கான்னு பார்க்கலாம். அந்த உச்சவாசல்னா கிழக்கு பார்த்துன்னா வடக்கு ஒட்டியும், வடக்கு பார்த்துன்னா கிழக்கு ஒட்டியும், தெற்கு பார்த்துன்னா கிழக்கு ஒட்டியும், மேற்கு பார்த்துன்னா வடக்கு ஒட்டி, இதுதான் உச்சவாசல். இந்த இந்த பாயிண்ட்டை பார்க்கலாம். இது ரெண்டு தான் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்க முடியும்.
ஓகே.
மற்ற விதிகள்லாம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒத்து வராது. நீங்கள் வந்து இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நல்ல தெருக்குத்து அமைப்பு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இருக்குதான்னு பார்க்கலாம்.
ஓகே.
அது உச்ச தெருக்குத்து உச்ச வாசலுக்கு நேராக தெரு வருதா அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் அடுத்து நம்ம பார்க்கும்போது அப்பார்ட்மெண்ட்டில் வடகிழக்கு பகுதியில் போர் இருக்கா, கிணறு இருக்கா, தென்மேற்கு பகுதியில் வாட்டர் டேங்க் மேலே வச்சுருக்காங்களா, வெயிட்டான பொருள் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு நம்ம பார்க்க முடியும். இப்போ பொதுவாக பார்க்க வேண்டியது ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா வடகிழக்கு பகுதியில் மட்டும்தான் ஓரளவு வாஸ்து நமக்கு செட் ஆகும்.
பொதுவா பார்க்க வேண்டியது. அதான். ஓகே.
ஸோ அப்பார்ட்மெண்ட்டுக்கு நம்ம பெருசாக வாஸ்து பார்க்கணும்லாம் ஒரு பெரிய எண்ணம்லாம் வராது. காரணம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து பில்டிங் தான் எங்களுக்கு மெயின், வந்து நாங்கள் வந்து ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணுறது தான் நாங்கள் பார்ப்போம், வேஸ்ட் பண்ண பார்க்க மாட்டோன்னுவாங்க பில்டர்லாம் பார்த்தீங்கன்னா.
ஆமா சார்.
ஸோ அதனால் நம்ம வந்து அந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிளாட்ல நம்ம வாங்குறது சிறந்தது.
ஓகே.
அதுதான் புத்திசாலித்தனம் கூட. ஸோ இதுதான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு நம்ம சொல்ல வர்றது.
Okay sir. அதாவது இறைவன் கொடுத்த அந்த மழை நீர் நமக்கு எப்படி கொடுக்குறாரோ, நல்ல இடத்துல விழுந்தா நல்லபடியா இருக்குது.
ஆ ஆமாம்,
அது சேத்துல விழும்போது அதோட தன்மை மாறுது.
தன்மை மாறுது,
அது இன்னும் கொஞ்சம் இதுவா இருக்கும்போது நல்ல அந்த குணத்தை தகுந்த மாதிரி நமக்கு வாஸ்துவும் அந்த ஆமா.
வாஸ்து அமையும், அவ்வளோதான்.
சூப்பர் கேள்வி சார். சார் ஆஹ் வெள்ளிக்கிழமைக்கு பத்தரை இந்த ராகு காலம் வருது சார்.
சொல்லுங்க ஐயா.
ஆனா வாஸ்துவோட டைமும் அந்த நேரத்திலே வந்துடுது சார். அந்த வாஸ்து பூ பூமி பூஜை போடுறதுக்கு வாஸ்து நம்ம பஞ்சாங்கத்துல வந்துடுது சார்.
ஓகே, பூமி பூஜை போடுற நேரம்.
ஆனா அந்த நேரத்துல நம்ம பூஜை போடலாமா?
ஓகே. ம் ம்
அதுக்கு உங்களுடைய இது என்ன சார்?
என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்க? ராகு காலத்துல பூமி பூஜை போடலாமா?
ஆ
வாஸ்து நாள் வந்து வெள்ளிக்கிழமை வருது, பத்தரை பன்னெண்டு ராகு காலம்.
வெள்ளிக்கிழமை வந்திருக்கு சார். ஆனா பத்தரை பன்னெண்டு ராகு காலம் வருது சார். அந்த நேரத்துல அந்த பதினோரு மணிக்கு அந்த நேரம் வந்துடுது சார்.
எனக்கு பதினோரு மணிக்கு தான் எனக்கு வந்து வாஸ்து பூமி பூஜை போடுறோம்.
அந்த வாஸ்து பூமி பூஜை போடுறதுக்கு
ஓகே. ம் ம் அந்த நேரத்தில் போடலாமான்னு கேட்குறீங்க.
போடலாமா என்னன்னு சார்?
ஐயா, நீங்கள் வந்து நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒரு பெரிய பள்ளம் இருக்கு, நீங்கள் நல்லா உங்களுக்கு வந்து கண் பார்வை நல்லா தெரியுது, இருந்தாலும் நீங்கள் ஒரு கண்ணாடி போட்டுன்னு போறீங்க, இன்னும் நல்லா கண் பார்வை தெரியும்னு சொல்லிட்டு தான்.
ஓகே.
இப்போ அந்த பள்ளத்தில் போய் நீங்கள் வந்து எப்படி அந்த ரோட்ல போகும்போது பள்ளம் வருதுன்னா அந்த பள்ளத்தில் போய் இறங்குவீங்களா இல்லை
இல்ல சார், நம்ம கவனிச்சுட்டு நம்ம தான் உஷாராகணும்.
உஷாராயிடுவீங்க?
ஆமா, முடியாது சார்.
பள்ளத்தில் இறங்க மாட்டீங்க. ஏன் முடியாது?
பள்ளத்துல விழுந்தா நமக்கு அடிபடும், அடிபடும் சார்.
அடிபடும். ஸோ இதுதான் கான்செப்ட் ஐயா.
ஓகே.
இப்போ வந்து வாஸ்து நாள் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து மக்களை வந்து ஒரு ஒரு தவறான ஒரு கைட்லைன் கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
பூமி பூஜை என்னைக்கு போடணும் அப்படின்னா, பூமி வந்து பெண், பூமாதேவின்னு தான் சொல்லுவோம்.
ஆமா சார்.
அப்போ நம்ம வீட்டில் வந்து குடும்ப தலைவி, அந்த குடும்ப தலைவிக்கும் அந்த பூமிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இப்போ நம்ம பூமி பூஜை போடுறோம்னா குடும்ப தலைவியோட பிறந்த நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரம் வந்து அந்த பூமி பூஜை போடுற நாளுக்கு செட் ஆகுமா, அதை வந்து ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து கணிச்சு அந்த வீ குடும்ப தலைவிக்கு அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்ற நாளில் நீங்கள் வந்து என்னைக்கு ஒன்னாலும் பூமி பூஜை போடலாம். இதுக்கு வந்து வாஸ்து நாளுன்றதுலாம் வந்து ஒரு ஒரு தவறான கைட்லைன் பண்ணப்பட்ட ஒரு கதை அது. ஸோ நீங்கள் அந்த வாஸ்து நாள்லாம் விட்டுருங்க. அந்த அஷ்டமி நவமி அடுத்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க, அஷ்டமி நவமியில் வாஸ்து நாள் வந்தால் பூமி பூஜை போடலாமான்னு சொல்லிட்டு.
ஆமா சார். ஆ அந்த நாள்லயே வந்துடுது சார்.
ஸோ அஷ்டமி நவமியிலும் போடக்கூடாது.
ஓகே.
என்ன இது வந்து அஷ்டம் என்பது எட்டு, எட்டு வந்து சனி கூடிய கிரகம் சொல்லுவாங்க ஜோ ஜோதிடத்தில்.
எட்டு. சரி சார்.
ஸோ அன்னைக்கும் வந்து அது சனி வந்து அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மந்த கிரகம் சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அவர் கொஞ்சம் கால் தாங்கி தாங்கி நடப்பார். அது நம்ம ஆரம்பிச்சோம்னாக்கா அது வந்து ஊனமான போ நாளாக போயிடும். அந்த செயலை வந்து ஒரு முடியாமல் முழுமை பெறாமல் போயிடும். அதனால வேண்டான்னு சொல்லுவாங்க.
நாளை கடத்தணும்னு சொல்றீங்க சார்.
முழுமை பெறாது.
முழுமை பெறாது. ஓகே. ம்.
ஏன்னா ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும், முழுமை பெறாது அந்த வேலை வந்து.
போற ஆ.
ஸோ நவமி அதே மாதிரி நவமி வந்து அது செவ்வாயோட ஆதிக்கத்தில் வர்றது.
ஓகே. சரி சார்.
செவ்வாய் வந்து எப்பவுமே வந்து ஒரு உக்கிரமான கிரகம்.
ஆமாம் சார்.
ஸோ அதனால அந்த அஷ்டமி நவமி அதனால ஜென்ரலாகவே மக்கள் வந்து ஒதுக்கிட்டாங்க.
அதை தவிர்ப்பது.
ஆமாம், எல்லாருக்கிட்டையும் போய் இந்த விளக்கம் சொல்ல முடியாது. எட்டுன்னா சனிக்கு அது வேலை வந்து முழுமை பெற முடியாது.
அது சரி.
ஒம்போதுன்னா வந்து செவ்வாயோட ஆதி ஆதிக்கத்தில் வரக்கூடியது. செவ்வாய் வந்து ஒரு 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 ஆக்ரோஷமான ஒரு கிரகம். அந்த நேரத்தில் நம்ம பூமி பூஜை போட்டோம்னாக்கா நம்ம அந்த வேலையில வந்து பிரச்சனைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதனால எல்லார்ட்டையும் போய் சொல்ல முடியுமா?
அது சரி.
அதனால நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, அஷ்டமி நவமி நம்ம எந்த வேலையும் நல்ல வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி விளக்கிட்டாங்க.
Okay sir.
So Ashtami Navami தவிர்ப்பது நல்லது.
ஆ.
இந்த ராகு காலத்துல பூமி பூஜை போடுறது அது தவறு தான்.
ம். ஓகே.
அது ஒரு சிலர் வந்து எனக்கு சூட் ஆகும்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அது சரி சார்.
ஸோ அவங்களுடைய விருப்பம். பட் என்ன கேட்டிங்கன்னா பூமி பூஜை எப்போ போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டோட குடும்ப தலைவியோட நட்சத்திரத்துக்கு ஏற்ற நாளாக பார்த்து அன்னைக்கு பூமி பூஜை போடுறது ஒரு சிறப்பான ஒரு பூமி பூஜையாக இருக்கும். அந்த வீடும் வந்து ஒரு ஒரு தடை இல்லாமல் முழுமை பெற்று அவங்க அந்த வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயமாக வாழ்வாங்க. ஸோ இந்த ராகுகால யமகண்டதெல்லாம் விட்டுருங்க.
ஓகே.
ஸோ ஒரு நல்ல ஒரு அந்த குடும்ப தலைவிக்கு ஏற்ற நாளாக பார்த்து பூமி பூஜை போடுறது சிறப்பு.
அதாவது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் பூமாதேவிக்கும் தொடர்பு படுத்தினா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கும்.
தொடர்பு நிச்சயமா உண்டு. நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
Okay sir, super sir.
so
வாஸ்துல சின்ன தவறு பெரிய பாதிப்புனா நீங்க எதை சார் சொல்லுவீங்க?
ம் okay okay small things makes perfection, but perfection is not a small thing. சின்ன சின்ன விஷயங்கள் முழுமையை தரும், ஆனால் முழுமை என்பது ஒரு சின்ன விஷயம் அல்ல. இப்படி சொல்லலாம். அதாவது சின்ன சின்ன துளிகள் சேர்ந்தது, மழை துளிகள் சேர்ந்தது தான் ஒரு பெரிய ஒரு காட்டாற்று வெள்ளத்தை உருவாக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமாம் சார்.
ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நீங்கள் வீட்டில் வந்து வடமேற்கு பகுதியில் ஒரு ஒரு பாத்ரூமோ இல்லை ஒரு ரூமோ கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து எனக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பரண் போடுவீங்க இல்லையா,
ஆமாம் சார், போடுவாங்க வீட்டில்.
போடுவாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த பரண் வந்து ஒரு சின்ன தவறு தான். அது அது கொடுக்கக்கூடிய பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும்.
ஓகே.
ஸோ வடமேற்கு பகுதியில் பரண் போட்டு அதில் பொருள் வச்சிருந்தா அந்த பொருளை எடுத்தால் நல்லது, அந்த பரண் எடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே. சரி சார்.
ஸோ இதுதான் அந்த வாஸ்துல வந்து சின்ன விஷயம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குன்னா வடமேற்கு பகுதியில் போடக்கூடிய பரண்.
அதாவது என்ன அது எப்படி போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூமு ஃபுல்லாகவே பா சீலிங் வந்து கம்மி பண்ணி போட்டிருப்பாங்க,
ஆமா சார், சீலிங்னா கீழே கம்மி பண்ணி போட்டுடுவாங்க.
கீழே கம்மி பண்ணி போட்டிருப்பாங்க.
அதாவது ரெண்டு மோல்டிங் மாதிரி பண்ணிடுவாங்க சார்.
ஆ ரெண்டு மோல்டிங் மாதிரி.
ஆ ஓகே.
அதுதான் மிகப்பெரிய தவறு. அதுதான் வந்து ஒரு சின்ன தவறு, ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடியது இந்த வாஸ்துல
ஆ ஓகே சார், ஒரு வீட்டுக்கு ஒரு தளம் தான் இருக்கணும். அதுல அந்த பரணை போடுறது தவறு.
தவறு. அது எப்படி பரன் போடலான்னா, ஏதாவது ஒரு செவரை மட்டும் அது வந்து தாங்கிக்கின்னு இருக்கிற மாதிரி போடலாம்.
ஓகே ஓகே.
ஃபுல்லா ஒரு ஒரு ரூமு அடைச்ச மாதிரி போட்டோம்னா அதுதான் வந்து தாழ்தளம், ரெண்டு தளமா போயிடுது, ரெண்டு கூரையா போயிடுது.
அதாவது நம்ம ஓகே
ஸோ ரெண்டு கூரை வந்து வீட்டுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஸோ நமக்கு எப்படி ஒரு உடம்பு தான் இருக்கோ அதே மாதிரி வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கூரையாக தான் இருக்கணும்.
ஆ ஓகே சார்.
ஸோ ரெண்டு கூரை போகிறது தவறு. அதுதான் அது வடமேற்கு பகுதியில் போடுவாங்க ஜென்ரலாகவே.
ஓ ஆ
ஏன்னா பாத்ரூம் டாய்லெட் வடமேற்குல தானே கட்டணும், எதுக்கு இவ்வளோ ஹைட் இருக்கு, நம்ம கொஞ்சம் குறைச்சி மேலே இந்த தேவையில்லாத பொருள்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்தளம் அமைச்சு அதுக்கு மேலே பொருள் போடுவாங்க.
ஆமா சார்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை நமக்கு கொடுத்துரும்.
ஓகே.
ஸோ அது அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது ஐயா.
அதான் சார், சிறு துளி பெரு வெள்ளம்ன்ற மாதிரி சின்ன சின்ன வெள்ளமா சேர்ந்து நமக்கு பெரிய கஷ்டத்தை உருவாக்குது.
பெருவெள்ளம், ஆமாம், உருவாக்குது சின்ன சின்ன தவறுகள்.
ரைட்டு சார். சார், இப்போ எல்லார் வீட்லயும் பாக்குற கணவன் மனைவி பிரச்சனை அதிகமா இருக்கு சார்.
சொல்லுங்க ஐயா.
இதுக்கு ஏதாவது வாஸ்துல இது இருக்கா, இல்ல எதுக்குன்னா கோவிலுக்கு நம்ம போகணுமா சார்?
போகணும்.
போகணும்.
அது எல்லார் வீட்லேயும் நீங்கள் ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல நம்ம பார்த்துருக்கிறோம், நம்ம நிறைய வீட்டுங்கள
நீ நீங்க பார்க்குற வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கு,
பிரச்சனை இருக்கு சார். அதாவது அதனால குழந்தைங்களுக்கும் பாதிப்பாகுது.
பாதிப்பாகுது.
இவங்களுடைய மரியாதைக்காக குழந்தைங்களை நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
குழந்தைங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடுது சார். இதுக்கு ஏதாவது கோயிலுக்கு போகணுமா?
ஸோ நிச்சயமா வந்து வாஸ்துவிலும் பிரச்சனை இருக்கு வீட்டில், கோவிலும் தீர்வு உண்டு.
ஓகே
நம்ம முதல்ல வந்து வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை வரும்னு பார்ப்போம். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி வந்து மண் சார்ந்த பகுதி.
ஓகே.
அந்த தென்மேற்கு பகுதியில தான் வந்து கணவன் மனைவி படுத்து உறங்கும் அறையா இருக்கணும். அந்த இடத்துல கணவன் மனைவி படுக்கக்கூடிய இடம் அமைக்க முடியாத பட்சத்துல வேற எங்க வந்து அவங்க படுக்கக்கூடிய அறையா இருந்தாலும் அந்த வீட்டுல வந்து கணவன் மனைவி பிரச்சனை இருந்தே தீரும். அதாவது இவங்க ஒரு பக்கம் போவாங்க, அவங்க ஒரு பக்கம். ஒரு மேக்னெட்ல வந்து ஓ வட துருவம் தென் துருவம் ரெண்டு துருவம் இருக்கும் இல்லையா?
தென் துருவம். ஆமா சார்.
இப்போ வட துருவம் வட துருவம் சேர்த்து நீங்க மேக்னெட்டை கொண்டு போய் ஓட்ட பார்த்தீங்கன்னா அது ஒட்டாது, தள்ளி தான் போகும், தள்ளி போகும்.
அது ஒட்டாது சார். அது தள்ளு தள்ளுது சார். ஆமா சார்.
இதே தென் துருவம் தென் துருவம் கொண்டு போனீங்கன்னாலும் ஒட்டாது.
ஒட்டாது சார்.
இப்போ வட துருவம் தென் துருவம் சேர்த்தோம்னா தான் ஒட்டும்.
ஒட்டும் சார்.
அப்போ அந்த மாதிரி நீங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு பகுதியில தான் அந்த வட துருவம் தென் துருவம் ஒட்டக்கூடிய பகுதி.
ம் ஓகே.
மற்ற எந்த திசையும் வந்து ஒட்டாது தான். ஸோ ரெண்டாவது விஷயம் பார்க்கும்போது வடகிழக்கு பகுதியை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து வடகிழக்கு பகுதியில் வடக்கும் கிழக்கும் ஜன்னல் இல்லாத அமைப்பாக இருக்கும். அதாவது வடகிழக்கு பகுதியில் எல்லை வரைக்கும் வீடு கட்டியிருப்பாங்க, காலி இடமே இல்லாத இருக்கும். மூணாவது வடகிழக்கு பகுதியில் மேலே ஹைட் பண்ணி ஓவர் ஹெட் டேங்க் அதில் வச்சுருப்பாங்க, இல்லை ஹைட்டாக வீடு கட்டியிருப்பாங்க, ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் கட்டி ஹைட் பண்ணியிருப்பாங்க வடகிழக்கு பகுதியில். வடகிழக்கு பகுதியில் மாடிப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய வீட்டில் நிச்சயமாக தென்மேற்கு பகுதி பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த ரெண்டு திசைகளும் வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. சரி சார், இப்போ இதெல்லாம் என்னால் வீடெல்லாம் மாற்ற முடியாது, நான் எந்த கோவிலுக்கு போகணும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் அப்படின்னா,
வீடு வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு சரி பண்ண முடியாது, இதுக்கு நெக்ஸ்ட் அதாவது அதை சரி பண்றதுக்கான நம்ம கோவிலுக்கு போகணும் சார்.
சரி பண்ண முடியாது, நான் வந்து கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்ம இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலே ஒரே கோவில்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மட்டும்தான் இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரக்கூடிய கோவில்.
சார், இவ்வளவு நேரம் எங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவல், வாஸ்து தகவல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.